I'm sorry.
அம்மா பாலுமா?
எத்தனை லிட்டர்?
5 லிட்டருமா.
ஆமா, எங்க பார்த்து பேசிருக்கிற நீ?
கோச்சிக்காதம்மா, எனக்கு மாறுகண்ணுமா.
ஏன் சொம்பால் அடிக்கிற?
வேட்டி கட்டிக்கிறேன், கொஞ்சம் சொம்பு பிடிமா.
உன் சொம்ப பிடிக்க நான் என்ன உன் பொண்டாட்டியா? கீழே வச்சுட்டு கட்டியா?
கீழே வச்சா மண்ணாயிருமா.
தம்பி உரசாம இருப்பா.
முதல்ல நீ உரசாம நில்லு.
உன் அப்பா மாதிரிமா நான்.
உங்களுக்கு வயசு ஒரு வசதியா போச்சே. யோ, இதே டயலாக் தான் என்ன என்கிட்ட சொன்னேன். டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே வாங்க. ஹலோ, என்கிட்ட கேட்டா முன்னாடி போங்க.
அரை லிட்டர் கொடுங்க. சாரி, போறேன். அரை லிட்டர் கொடுங்க.
4 ரூபாய் எடு.
ஐயோ, காசு பாத்திரத்துக்குள்ள இருக்க.
பாத்திரத்துக்குள்ள இருக்குதா? நல்ல ஆளியா நீ, கை விட்டு எடு.
கை விட்டு எடுத்தா பால் கேட்டிருக்க.
அதுக்கு என்ன பண்ணாங்கற?
அதான் எனக்கும் புரியல.
மிஸ்டர், பாலை ஊத்துங்க.
பால் கீழே ஊத்திட்டா எங்க அப்பா திட்டு வருங்க.
பாத்திரத்துல ஊத்துங்கன்னு சொல்றேன்.
ஓ,
இப்ப காசு எடுங்க.
அட இந்தாங்க.
இந்தாங்க உங்க பால்.
Sure, what a wonderful idea. சும்மா சொல்லக்கூடாது, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. ஃபேண்டாஸ்டிக்.
யோ, சீக்கிரம் இடத்த காலி பண்ணியா.
எனக்கு அரை லிட்டர் ஊத்துங்க.
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க இந்த ஏரியா தானே? இவ்வளவு பெரிய அறிவாளி இந்த ஏரியால இருந்திருக்கீங்க. இது வரைக்கும் நான் உங்களை பார்க்கவே இல்லையே. இனிமே நம்ம அடிக்கடி மீட் பண்ணோம். உங்க பேர் என்ன?
பேர் எதுக்கு?
என்னங்க இது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம், பேர் தெரிஞ்சுக்க வேணாமா?
சீதா.
நினைச்சேன் உங்களை மாதிரியே உங்க பேரும் அழகா இருக்கும்னு நினைச்சேன், அப்படியே இருக்கு. சீதா, என் பேர் பாலு, நான் பேங்க்ல வேலை பார்க்கறேன். சாயந்தரம் பால் வாங்க வருவீங்களா?
நான் வரமாட்டேன், எங்க அம்மா வருவாங்க.
ஓ,
ஆட்டோல இருந்து இறங்குறது பிரசவத்துல குழந்தை வெளியே வர மாதிரி.
வாங்க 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 வாங்க.
யோ, இந்த ஆளே நச்சரிக்கிற பாட்டி, நீ எதுக்கு வாங்க வாங்கங்கிற?
பையனுடைய அப்பா வரலையா?
பின்ன இவர் ஆட்டோ டிரைவர் நினைச்சியா? இவர்தான் பையனோட அப்பா.
அது இருக்கட்டும், ஆட்டோ சார்ஜ் கொடுங்க, அனுப்பிச்சிருவோம்.
நமஸ்காரம். ஆட்டோ சார்ஜா எவ்வளோ?
நான் அப்பவே சொன்னேனே, கொடுங்க.
100 100 200 கொடுங்க.
இந்தப்பா,
பையனையும் பொண்டாட்டி உள்ள கூட்டு போங்க, நான் ஆட்டோ கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நீங்க வாங்க வாங்க வாங்க
இந்தாங்கப்பா, ஆளுக்கு 10 ரூபா வச்சுங்க. ஆனா சும்மா அடிச்சுக்காதீங்க என்ன.
யோ, பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட ஆட்டோ சார்ஜ் வாங்குறதே அசிங்கம். அதுலயும் 20 ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதிய வாயில போட்டுக்கிட்டே அசிங்கத்திலே அசிங்கம்.
இதை விட அசிங்கமெல்லாம் இருக்குது. பேசுனபடி புரோக்கர் கமிஷன்ல 50% கொடுத்துரு.
வாங்க வாங்க உட்காருங்க.
சைடு சோஃபாலியா சென்டர் சோஃபாலியா?
இதுலயே உட்காரியா?
காபி சாப்பிடுறீங்களா?
என்னது காப்பியா? ஏய், எந்த விஷயத்தையும் நீ முழுசாவே சொல்ல மாட்டியா?
லஞ்ச் ரெடி பண்ண சொன்னேனே.
லஞ்ச் எல்லாம் ரெடியா இருக்கு. அதுக்கு முன்னால
லஞ்சுக்கு முன்னாடி காபி சாப்பிட எப்படிங்க வயிறார சாப்பிட முடியும்?
பொண்ணை பாத்துடலான்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, இது என்ன சொந்த வீடா இல்ல வாடகை வீடா?
சொந்த வீடு.
கிரவுண்ட் வாங்கி கட்டினீங்களா இல்ல கட்டின வீட்டையே வாங்கினீங்களா?
கட்டின வீட்டே வாங்கினேன்.
MMDA அப்ரூவ்டா இல்ல புறம்போக்கா?
MMD approved.
எவ்வளவு கிரவுண்ட் இருக்கும்?
3 கிரவுண்டு.
காம்பவுண்ட் வால் சேர்த்தா இல்ல சேர்க்காமலா?
சேர்க்காம.
சேர்த்தா என்ன வரும்?
உத வரும்.
ஏன்
காம்பவுண்ட் வால் பக்கத்து வீடு தான். ஏய்யா, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு தானே உன்னை மாப்பிள்ளைய கூட்டிட்டு வர சொன்னேன். அனிதா, அனிதா.
அப்பா, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உடனே நல்ல முகூர்த்தத்தை பாத்துருங்கப்பா.
ஐயா, அது என் பொண்ணு இல்ல, என் பொண்ணோட ஃப்ரெண்டு. இதான் என் பொண்ணு.
பொண்ணு நல்லா இருக்கே, வாங்க சாப்பிட்டு மத்த விஷயங்களை பேசுவோம்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க, இது என் கல்யாண விஷயம்.
இருப்பா, அவங்க தான் 5,00,000 ரூபாய் தரேன்ட்டாங்க. அவியல் ஆறிட்டு இருக்கு, சாப்பிட்டு பேசுவோம்.
ஒரு நிமிஷம், மத்த விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும்.
அதெல்லாம் வேண்டாமா.
சும்மா இருக்கு டாடி, கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதனால முன்னாலே என்ன பத்தின எல்லா விஷயங்களையும் சொல்லிடுறேன். எனக்கு 4-5 பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அவ்வளவுதானே, இதுல என்ன இருக்கு?
ஒரே ஒரு தடவை அபார்ஷன் பண்ணிருக்கேன்.
அம்மா, என்னப்பா இது?
அட, அதுக்கு தானே அவங்க 5,00,000 ரூபாய் தரேங்கிறாங்க.
ஒண்ணு பண்ணுங்க, 10 அபார்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, 50,00,000 ரூபாய் வரும்.
அட, இது நல்லா இருக்கே. என்ன யோசிக்கிற? 55 50 யோசிக்கிறியா?
நீ எல்லாம் ஒரு அப்பன். வாமா வா.
இவன் என்ன திட்டிட்டு போறேன்? அவங்க அப்ப சும்மா இருக்கேன்.
பொண்ணு பாக்குறாங்க. சிச்சி.
தம்பி தம்பி, என்னப்பா பொண்ணு பிடிக்கலன்னா பொறுமையா வீட்டுல வந்து சொல்லாம்ல. இவன் பாட்டு போச்சு நினைச்சு போயிட்டு இருக்கேன். லஞ்ச் ரெடி ஆயிட்டு இருக்கு, எல்லாம் சாப்பிட்டு போயிடலாம்ல. சூப்பரா இருக்கு ஸ்மெல்.
ஆட்டோ வீட்டுக்கு போக வேண்டாம்.
எதுக்கு ஆட்டோ? ஏன் நீங்க ஆட்டோவில தான் போறீங்களா? நடந்து போக மாட்டீங்களா?
ஏயா, திரும்பி போறதுக்கு தானே அவன்கிட்ட வசூல் பண்ணோம்.
ஆமா, அது எனக்குயா. அடுத்த பொண்ணு பார்க்க போற வரைக்கும் நான் செலவுக்கு என்ன பண்ணுவேன்? நீ சரியா வர மாட்டேன், ரொம்ப காஸ்ட்லியா இருக்க.
சீதா, சீதா, உங்களை பார்க்க தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன?
நேத்து நான் பொண்ணு பார்க்க வந்தேனே, அது உங்க ஃப்ரெண்டா?
ஆமா.
நீங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கீங்க, உங்களுக்கு போய் அப்படி ஒரு ஃப்ரெண்டா?
அப்ப நீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா?
ஐயோ, அவங்க கூட கல்யாணமா? நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குங்க. எனக்கு வரப்போற பொண்டாட்டி எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி?
உங்களை மாதிரி அமைதியா, பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கணும். அப்படி யாராவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்களேன்.
எனக்கு இதான் தொழிலா?
அப்படி இல்லைங்க, ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல. நானும் எத்தனையோ பொண்ணுங்களை பாக்குறேன், உங்களை மாதிரி கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
ஒண்ணு செய்றீங்களா?
சொல்லுங்க.
ரேஷன் கடையில போய் கேளுங்க, கிடைக்கும்.
சரி.
வாங்க வாங்க வாங்க.
கலா, எனக்கு வேலை பார்க்க சொன்னா அப்பா மாப்பிள்ளை பார்த்துட்டாரு.
நல்ல இடமா, பேசாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு.
இப்ப நாம இருக்கிற நிலைமையில வர மாப்பிள்ளை டௌரி கேட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டாரு. நீ வேணா பாரு, வர்ற மாப்பிள்ள வலது கால கீழே வச்சு இறங்குனா கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
இடது கால வச்சு இறங்குனா?
அதெல்லாம் இல்ல, வலது கால வச்சுதான் இறங்குவாரு.
உட்காருங்க உட்காருங்க. சீதா காஃபி எடுத்துருவாமா? உட்காருங்கம்மா. லக்ஷ்மி, லக்ஷ்மி, பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. கொஞ்சம் இருங்க, நான் வந்துடுறேன். என்ன எல்லாரும் இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
பின்ன நடக்க முடியாத மாப்பிள்ளைக்காக ஓடிய வர முடியும்?
கை கால்லாம் நல்லா இருக்க மாப்பிள்ளையா தான் உனக்கு பார்த்தேன். நீ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டியா?
அதுக்காக என் பொண்ணை இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுக்க நான் சம்மதிக்க மாட்டேன்.
எந்த அப்பனும் தான் பொண்ணுக்கு துரோகம் செய்ய மாட்டான்.
எந்த அப்பாவும் தன் பொண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்க்க மாட்டாங்க.
சீதா, எனக்கு வேற வழி தெரியலம்மா. உன் மேல எனக்கு பாசம் இருக்கு, ஆனா பணம் இல்லை. நல்லா இருக்கிற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி ஏதோ ஆக்சிடென்ட்ல அவனுக்கு கையோ காலோ போயிடுச்சுன்னா புருஷன் வேணான்னு ஒதுக்கி வச்சிருவியா? கல்யாண சந்தையில இந்த மாப்பிள்ள தான் குறைஞ்ச விலைக்கு கிடப்பான். உனக்கு சம்மதம் இல்லைன்னா சொல்லு, அவங்களையெல்லாம் நான் போக சொல்லிடுறேன்.
இல்லப்பா, அம்மா சொல்லித்தான் அப்பாவை தெரியும், அப்பா சொல்லித்தான் புருஷனா வரப்போறவரை தெரியும் சொல்லுவாங்க. நீங்க இந்த முடிவை காரணம் இல்லாம எடுத்திருக்க மாட்டீங்க. நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். என் பையனுக்கு இவ்வளவு சீக்கிரம் இப்படி ஒரு பொண்ணு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
நீ உள்ள போமா.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. கல்யாண செலவை நான் பாத்துக்கிறேன். நகையெல்லாம் நான் வாங்கி போட்டுருவேன். ஒரே ஒரு விஷயம், முறை கட்டக்கூடாது. அதனால பையனுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க.
காரா?
ஆமா, கால் இல்லைங்கிறதுனால தான் கார் கேட்கிறேன். புதுசா வேணுங்கிறது இல்ல, செகண்ட் ஹேண்டா இருந்தாலும் பரவாயில்ல.
எனக்கு கொஞ்சம் அவகாசம் விடுங்க.
நல்ல முடிவா வந்து சொல்லுங்க, முகூர்த்தத்தை முடிவு பண்ணிடுவோம். அப்ப நாங்க வரோம்.
போயிட்டு வாங்க.
இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்களா?
அப்பா ஒத்துக்கிட்டாரு.
எதுக்காக இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்க்கணும்? உங்களுக்கு என்ன குறை? அழகு இல்லையா? படிப்பு இல்லையா?
பணம் இல்ல.
அப்பா அவர் கடமையை முடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அப்பாவை சந்தோஷப்படுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன். பாலு, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த மாப்பிள்ளைக்கே கார் வாங்கி கொடுத்தாதான் கல்யாணம் நடக்கும். அதுக்கே அப்பா என்ன செய்ய போறாருன்னு தெரியல. இருக்கிற நிலைமை அவ்வளவுதான். நிலைமைக்கு மீறி ஆசைப்பட்ட முடியுமா? இந்த இடமாவது அமைஞ்சா சரி.
இந்தாங்க, சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக உங்க பையனுக்கு நீங்க கேட்ட பணம்.
சீதாவோட அப்பா கொடுத்து அனுப்பிச்சாரா?
இல்ல.
நீங்க அவங்களுக்கு சொந்தமா?
இல்ல.
அப்புறம்
சீதாவுக்கு கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுற ஒருத்தர்.
எங்களுக்கு அந்த பையனுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்க.
எந்த சம்பந்தமும் இல்லைன்னா அவன் எதுக்கு பணம் கொடுக்கணும்? என் பையனுக்கு செகண்ட் ஹேண்ட் கார் கேட்டனே தவிர செகண்ட் ஹேண்ட் பொண்ணு கேட்கல.
வாய் அடக்கி பேசுங்க. என் பொண்ணு நெருப்பு மாதிரி.
அது சரி, நெருப்பு இல்லாம புகையாதுன்னு சொல்லுவாங்க, புகைஞ்சிருச்சு. கால் இல்லாத என் பையனுக்கு நீ பொண்ணு தரேன்னு சொன்ன உடனே நான் சந்தேகப்பட்டேன். அது சரியா போயிடுச்சு. நல்ல குடுமையா.
இந்தாங்க உங்க பணம்.
என்ன பணம்?
மாப்பிள்ளைக்கு நீங்க கொடுத்தது.
அது எப்படி உங்களுக்கு?
உங்களுக்கு எனக்கு தொடர்பு இருக்குன்னு காரி துப்பிட்டு போயிட்டாங்க. நான் உங்ககிட்ட என்னைக்காவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டேனா? உங்களுக்கு எனக்கும் என்ன சம்பந்தம்? எதனால இப்படி பண்ணீங்க?
உங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். தப்பா?
தப்புதான். ஊர்ல எத்தனையோ பொண்ணுங்க கல்யாணம் ஆகாம இருக்காங்க. அவங்களுக்கு போய் உதவி செய்ய வேண்டியது தானே. தயவு செஞ்சு இனிமே என் விஷயத்துல தலையிடாதீங்க பிளீஸ்.